فصل لربك وانحر ان الشانيك هو الابتر صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم الدنيا دار من لا دار له صهود امي صهود صحودريجلي صحو ان عيد الاضحى وديه ويرند அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் ஈதுல் அலஹாவுடைய தொழுகையை தொழும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கினான் ஈதுல் அலஹா என்று ஏன் பெயர் வந்தது ஹசரத் இப்ராஹிம் சலாமுக்கு அல்லாஹ் தன்னுடைய மகனை அறுத்து அல்லாஹ்வுக்காக கொடுக்கும்படி அல்லாஹ் கட்டளையிட்டார் ஹசரத் இப்ராஹிம் சலாம் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலிஹிஸ்லாம் அவர்களை அறுப்பதற்காக மினாவுக்கு எடுத்து வந்தார்கள் மினாவுக்கு கொண்டு வந்து தனது மகனை தூங்க வைத்து மகனுடைய கழுத்திலே கத்தியை வைத்து அறுத்தார்கள் ஆனால் அல்லாஹ் அறுக்க விடவில்லை அல்லாஹ் சுவர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அல்லாஹ் இறக்கினார் அதைத்தான் ஹசரத் இப்ராஹிம் சலாம் குர்பான் செய்தார்கள் உதுஹியா செய்தார்கள் அன்றிலிருந்து தான் சகோதர சகோதரிகளே ஈதுல் அதுஹா ஆரம்பமானது ஹசரத் இப்ராஹிம் சலாம் இந்த பாரிய தியாகத்தை செய்ததிலிருந்துதான் இன்று வரைக்கும் நாம் ஈதுல் அதுஹாவை ஈதுல் அலோஹாவுடைய தினத்தை ஒரு பெருநாளாக பெருநாளை முடித்ததற்கு பிறகுதான் நாம் எங்களது பிராணிகளை அறுப்போம் தொழுகைக்கு முன்னால் ஒரு நாளும் பிராணிகளை அறுக்க முடியாது சாப்பிடுவதற்காக அறுக்கக்கூடிய பிராணிகளை நேர காலத்தோடு அறுக்கலாம் ஆனால் குர்பான் ஒதுகியா என்று அறுக்கப்படும் ஒன்றை தொழுகைக்கு பிறகுதான் அறுக்க வேண்டும் சல்லல்லாஹு அலேஹுவம் மதீனாவில் இருக்கும் பொழுது கபஷைனி அம்லஹைன் ரெண்டு ஆடுகள் அறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் எப்பொழுது ஹஜ்ஜிக்கு வந்தார்களோ ஹஜ்ஜிலே சல்லல்லாஹு அலைகுவ சல்லம் ஒட்டகம் அறுத்து கொடுத்தார்கள் தங்களுடைய மனைவிமார்களுக்காக சல்லல்லாஹு அலைகுவ சல்லம் ஒரு மாடு அறுத்து கொடுத்தார்கள் ஆகவே இந்த சுண்ணத்தை நாம் எங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் இந்த ஒதுகியாவுடைய சுன்னத் ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது அதனால தான் முழு உலகத்திலும் இன்றைய தினம் நாளைய தினம் மறு தினம் லட்சக்கணக்கான பிராணிகள் அறுக்கப்படக்கூடிய காலம் நாங்களும் சகோதரர்களே சகோதரிகளே இந்த அமலிலே பங்குதாரிகளாக நாங்கள் மாற வேண்டும் இரண்டாவது அமல் என்ன தக்பீர் சொல்றது தக்பீர் ஆக முக்கியமான அமல் நோம்பு பெருநாளைக்கு தொழுகையோடு தக்பீர் முடிந்துவிடும் ஆனால் ஈதுல் அலஹாவிலே தக்பீர் இதற்கு பிறகும் அதாவது பெருநாள் தொழுகைக்குப் பிறகும் இன்று நாளை மறுநாள் மூன்று நாள் தக்பீர் சொல்லலாம்

குடும்பத்தில் உள்ள ஏழைகள் செல்வந்தர்கள் அனைவர்களுக்கும் சதக்காவாக கொடுக்கும் கொதியாவுடைய சதக்காக்கள் குடும்பங்களை சந்திக்கிறது இந்த காலங்களில் மிக உயர்ந்த அமலாக கருதப்படுகின்றது இதே போன்று சகோதரர்களே சல்லல்லாகோ அழைகுவ செல்லம் பெருநாளுடைய தொழுகையை தொழுவார்கள் தொழுவித்துவிட்டு ஒரு பாதையால் வருவார்கள் மறுபாதையால் செல்லுவார்கள் நிறைய சுன்னத்துகள் இந்த நாளில் இருக்கின்றது எல்லாம் அல்லா சுப்ஹா நஹுமத் ஆலா குர்ஆனையும் சுன்னாவையும் சரிவர பின்பற்றி வாழ்வதற்கு நம் அனைவர்களுக்குமே அல்லாஹ் வாக்கியத்தை நசீபாக்குவாயாக உலகத்திலும் ஆகரத்திலும் ஹைராத்துகளை எங்களுக்கு நசீபாக்குவாயாக ரஹ்மாத்துகளை நசீவாக்குவாயாக இந்த சந்தோஷமான தினத்திலே பலஸ்தீனுடைய முஸ்லீம்களுக்கும் யா சந்தோஷத்தை கொடுப்பாயாக யெல்லா அந்த பிள்ளைகளுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் அந்த குடும்பங்களுக்கும் சந்தோஷத்தை யா நசீபாக்குவாயாக எவ்வாறு முழு உலகத்திலும் முஸ்லீம்கள் இன்றைய நாள் சந்தோஷமாக இருக்கிறார்களோ போன்று அந்த மக்களையும் சந்தோஷமாக வாழும் பாக்கியத்தை கொடுப்பாயாக எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹிலா முஹம்மது ரசூருல்லா إن كلمي باكيت نسيباك وياها وآخر دعوانا أن الحمد لله رب العالمين <سؤال> الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد الله أكبر, اكبر، الله اكبر، الله اكبر،, Allah أكبر, Allah أكبر. الله اكبر، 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 وقال الله تعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. انا اعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر فيا عباد الله اوصيكم ونفسي اولا بتقوى الله فان التقوى تنجيكم من النار وتدخلكم الجنه اقول قولي هذا واستغفر الله لي واستغفروه انه هو الغفور الرحيم الحمد لله والصلاه والسلام على رسول الله اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وبارك على محمد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر, الله أكبر. <applause> <t> <Ministries> <تصفيق> <تصفيق> فيا عباد الله أوصيكم ونفسي أولا بتقوى الله فإن التقوى تنجيكم من النار وتدخلكم الجنة وقال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياً عثمان وأقضاهم علي رضي الله عنهم وفاطمة سيدة نساء أهل الجنة والحسن والحسين سيدا شباب أهل الجنة من هذه الأمة اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع مجيب الدعوات يا قاضي الحاجات ربنا عليك توكلنا وإليك نبنا وإليك المصير ربنا رب ارحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلي اله وصحبه وسلم والحمد لله رب العالمين